ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அதாவது பௌர்ணமி ரொம்ப விசேஷகரமானது. அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருந்துருக்கும். லக்ஷ்மி நாராயண பூஜை, அதே போன்று பார்வதி பரமேஸ்வர உமாமகேஸ்வர பூஜை, கல்யாணத்துக்கு பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகள். மூணாவது விஷயம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிப்புக்காக, குழந்தைகளுடைய படிப்புக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறது. நாலாவது விஷயம் வெளிநாடு பிரயாணத்துக்காக வேண்டிக்கிறது. இந்த நாலு விஷயத்துக்கும் இன்றைய தினத்தில் ரொம்ப உகந்ததாக இருந்துட்டு இருக்கும். வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி பூர்ணமேனக அப்படின்வா. பௌர்ணமியில் ஒரு பூர்ணமான விஷயம் இருக்கங்காட்டி பிரார்த்தனைகளுக்கு ரொம்ப உகந்த தினமாக இருக்கும். மன ரீதியான குழப்பம் இருந்துட்டு இருக்கிறவா, தாயார் வழியில் உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு சரியாகும். இந்த தினத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது, கிரிவலம் போயிட்டு வர்றது, மலை கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு பேசினோம் அப்படின்னு சொன்னால் அதோட வெற்றி வேறு எதுவும் இல்லை. கடல், ஆற்றங்கரை, குளக்கரை இது போன்ற இடங்களுக்கு போய் அந்த தண்ணியை புரோக்ஷணம் பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சுவாமிக்கு அபிஷேக தீர்த்தம் இருக்கும். அந்த அபிஷேக தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கிறது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கும். அபிஷேக தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃபுல்லாக தெளிச்சு விடுறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தடங்கலான விஷயங்கள் போயிடும். பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இது போன்ற இன்றைய தினத்தில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தினமாக இன்றைய தினம் உண்டு. இந்த ஆன்மீக தகவல் பூரா உங்களுக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடிய அற்புதமான தகவல்களை இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். பௌர்ணமி குறிப்பாக பார்த்துட்டேன்னா எந்த தெய்வத்துக்கு உகந்ததுன்னா எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. பெண் தெய்வத்துக்கு உகந்தது, அதே மாதிரி முருகப்பெருமான் உகந்தது. இப்படி எல்லா தெய்வத்துக்கும் உகந்த தினமாக இந்த தினத்தில் இருந்துன்னு காட்டி, ஏன் குறிப்பிட்டு சொல்லப்போனால் அமாவாசை மட்டும்தான் பெரியவங்களுக்கு கும்பிடுவோம், அப்படி கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கும் பெரியவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் அபிராமி அந்தாதி படிப்பதும் சிறப்பான பலன்களை தரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் magesh iyer.